சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் வரும் 6ஆம் தேதி வண்டலூரில் நடைபெறவுள்ள கூட்டணி கட்சிகளின் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை அங்கிருக்கும் நமது செய்தியாளர் நெப்போலியனிடம் கேட்கலாம். நெப்போலியன், அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெறும் ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்ள இருக்கிறாங்க, இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
சிவசங்கரி, அதாவது வருகின்ற 6ஆம் தேதி வண்டலூரில் நடைபெறக்கூடிய இந்த பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் தற்பொழுது அதற்கான ஆயத்த கூட்டமானது தற்பொழுது அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கூட்டம் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அமைச்சர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இன்னும் சற்று நேரத்தில் தமிழக முதல்வர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி வந்த உடனே உடனடியாக இங்கு கூட்டமானது தொடங்க இருக்கிறது. குறிப்பாக இந்த வருகின்ற 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த கூட்டம் என்பது மிக முக்கியமான ஒரு கூட்டமாக பார்க்கப்படுகிறது. பிஜேபி ஒருபுறம் பாமக மற்றும் தேமுதிகவுடன் ஒரு சில நாட்களில் கூட்டணிக்கான இறுதி பேச்சுவார்த்தை மற்றும் கையெழுத்தானது ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடுவார்கள் என்ற ஒரு தகவல் நமக்கு வந்து கொண்டிருக்கூடிய சூழலில் ஒரு பிரம்மாண்ட ஒரு பொதுக்கூட்டமாக வண்டலூரில் நடைபெறும் காரணத்தினால் அதற்கான ஏற்பாடுகள் எப்படியெல்லாம் அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்கு குறித்து ஒரு ஆலோசனையானது இன்று அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தேமுதிகவை பொறுத்தவரை அவர்கள் கேட்கக்கூடிய அந்த இடங்கள், அதாவது பாமகவிற்கு கொடுத்த சரிநிகரான இடங்கள் தங்களுக்கு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்ததாகவும் நமக்கு தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கப்பெற்று வந்த நிலையில் இன்று அல்லது நாளை அதிகாரப்பூர்வமாக ஒப்பந்தத்தில் அவர்கள் கையெழுத்திட இருக்கிறார்கள். அதற்கான பேச்சுவார்த்தை, இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை மற்றும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடக்கூடிய நிகழ்வும் இன்று நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தெரிய வருகிறது. குறிப்பாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திற்கு பின்னர் தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தையானது தனியார் ஹோட்டலில் நடைபெற்று பின்னர் இன்றைய நாள் அது அவர் கூட்டணி குறித்த அந்த கையெழுத்தானது அவர்கள் இடுவார்கள் என்ற ஒரு செய்தி நமக்கு தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக பாரத பிரதமர் இந்த பொதுக்கூட்டத்தில் 6ஆம் தேதி வண்டலூரில் கலந்து கொள்ள இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகள் மிகப்பெரிய அளவில் தீவிரப்படுத்தப்படும். குறிப்பாக அனைத்து கட்சிகளும், அதாவது பாமக, தேமுதிக கூட்டணி வைக்கும் பட்சத்தில் தேமுதிக மற்றும் அதிமுக உள்ளிட்ட இந்த அனைத்து கட்சிகளுமே பிரம்மாண்டமாக ஒரே மேடையில் இந்த பொதுக்கூட்டத்தில் அவர்கள் கலந்து கொள்வார்கள். முக்கிய தலைவர்கள், தமிழகத்தின் பாஜகவின் பொறுப்பாளராக தேர்தல் பொறுப்பாளர் கூடிய பியூஷ் கோயல் உள்ளிட்ட மத்திய அமைச்சர்களும் இதில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டமானது முக்கியமான ஒரு கூட்டமாக இருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு பின்னதாக தேமுதிகவுடன் அவர்கள் இன்று கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை, இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவார்கள் என்ற ஒரு தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது.
நெப்போலியன், இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கியமான முடிவுகள் ஏதேனும் எடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த கூட்டணியோட தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கும்? ஏற்கனவே அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் செய்தியாளர்களிடம் தெரிவிச்சிருந்தார், தேர்தல் அறிக்கை ஆச்சரியப்படத்தக்க வகையில இருக்கும் அப்படின்னு ஒரு அறிவிப்பை தெரிவிச்சிருந்தார் செய்தியாளர்களிடம். இது குறித்த விவரங்கள் இருந்தால் பதிவு செய்யலாம்.
சிவசங்கரி, நீங்கள் குறிப்பிட்டது போலவே அதிமுகவை பொறுத்தவரை நடைபெறக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஒரு அறிக்கை என்பது தேர்தல் மக்களுடைய பிரச்சனைகள் என்னவென்பதனை ஆராய்வதற்காக அதுக்கான குழு அமைக்கப்பட்டு இந்த இடங்களில் அமைச்சர்கள் தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த தேர்தல் என்பது 20க்கு 20 என்ற அடிப்படையில் 40 தொகுதிகளையும் இந்த அதிமுக தலைமையிலான இந்த கூட்டணியானது வெற்றி பெறும் என்ற ஒரு விஷயத்தையும் அமைச்சர்கள் பல்வேறு இடங்களில் அவர்கள் தெரிவித்து வருகிறார்கள். அதற்கிணங்க மக்களுடைய பிரச்சனைகளை ஆராய்ந்து தமிழகத்தில் முன்னதாக இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை, அதாவது குடிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், அதை தாண்டி மக்களுக்கு வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சனையாக இருக்கட்டும், இதையெல்லாம் தீர்க்கும் வண்ணம் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான இந்த தேர்தல் அறிக்கையில் அவர்கள் பல்வேறு விஷயத்தை அவர்கள் பதிவு செய்ய இருக்கிறார்கள். இன்று நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தை பொறுத்தவரை வருகின்ற 6ஆம் தேதி நடத்தப்படக்கூடிய அந்த பொதுக்கூட்டத்தில் என்னென்ன விஷயங்களை முன்வைக்க வேண்டும், எப்படி அதை நடத்த வேண்டும், யாரெல்லாம் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை அவர்கள் இங்கு ஆலோசனை செய்து முடித்த பின்னர் தேமுதிகவுடன் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக உடனடியாக இன்று கிளம்புவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நமக்கு தகவல்கள் தெரிய வருகிறது. இன்று அல்லது அடுத்த சில தினங்களுக்குள் தேமுதிகவுடன் அவர்கள் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை முடிந்து அவர்கள் கையெழுத்திடுவார்கள் என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. குறிப்பாக பாமகவிற்கு கொடுத்த சரிநிகரான இடத்தை அவர்கள் தேமுதிகவிற்கும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் முன்வைத்தனர். தொடர்ந்து பல்வேறு கட்டமாக இந்த பேச்சுவார்த்தையானது நின்றிருந்த நிலையில் இன்று அந்த பேச்சுவார்த்தை நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் கேட்டது போலவே தேர்தல் அறிக்கை என்பது அதிமுகவை பொறுத்தவரை தேர்தல் அறிக்கை என்பது பிரத்யேகமாக குறிப்பாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடிய முக்கியமான திட்டங்கள், முக்கியமான ஒரு மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய அம்சங்கள் நிறைந்த ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும் என்பது தெரிய வருகிறது. சிவசங்கரி.